திருச்சிற்றம்பலம். சைவத்தின் மேல் சமயம் வேறு இல்லை, அதில் சார் சிவமாம் தெய்வத்தின் மேல் தெய்வம் இல்லனும் நான்மறை செம்பொருள் வாய்மை வைத்த சீர்திரு தேவாரமும் திருவாசகமும் உய்வை தரச் செய்த நால்வர் பொற்றாழியம் எம் உயிர் துணையே.
11ம்திருமுறை சேரமான் பெருமாள்.
நாம் இன்னைக்கு பார்க்க போகிறது 11ம்திருமுறை 7 பொன்வண்ணத்தந்தாதி சேரமான் பெருமாள் நாயனார் அருளி செய்தது. இந்த சேரமான் பெருமாளை பற்றி நான் ஒவ்வொரு முறையும் சொல்லிக்கிட்டு வரேன். அவர் பூஜை செய்ய உக்காந்தார்னா, நடராஜர் பூஜை செய்ய சிவ பூஜை பண்ண உக்காந்தார்னா எந்த சிந்தனையும் இருக்கு. சிவபெருமானே நேரில் வந்து சலங்கை சத்தம் கேட்ட பிறகு தான் பூஜை முடிஞ்சிடுச்சு, என் பெருமான் எழுந்தருள் பண்ணிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு எழுந்திருப்பார். மாணிக்க வாசகர் சொல்கிற மாதிரி நம் இல்லங்கள் தோறும் எழுந்தருளின்னு அவர் வந்து எழுந்தருளி சலங்கை சத்தம் கேட்ட உடனே இவர் பூஜை முடிச்சுக்கின்னு எழுந்துருவார். அன்னைக்கு பூஜை பண்ணுறாரு, சலங்கை சத்தமே கேட்கல. கோபம் வந்துச்சு, நம்ம பண்ணுற பூஜையில் ஏதோ குறை இருக்குதுன்னு சொல்லிட்டு இடைவாளை எடுத்து குத்திக்க போனார். நில்லுப்பா நில்லுப்பா அப்படின்னு சொல்லிட்டு ஓடி வர்றாரு. ஓடி வந்து பொறு பொறு, இது மாதிரி நான் சுந்தரனுடைய பாடலில் மயங்கி இருந்துட்டேன். சுந்தரனா யார் அப்படின்னு சொல்லிட்டு சேரமான் பெருமாள் கேட்பார். என்னை விட உனக்கு அவனுடைய பாடல் முக்கியமாக போயிடுச்சா, யார் அது அப்படின்னு அவங்க ரெண்டு பேரையும் சேர்த்து வைக்கணுன்றதில் அந்த நிகழ்ச்சியை நடத்துகிறாரு. வந்து சொல்கிறார், இந்த மாதிரி சுந்தரன்ட்டு இருக்கான், அவன் பாட்டுக்கு நான் அடிமை அப்படின்னு சொல்லிட்டு. அந்த மாதிரி பொன்பொருள் வேணும்னு பாணரை யாழ் வாசிக்கிறவரை சேரமான் பெருமாள் கிட்ட அனுப்புவார். ஏன் இவருக்கு பொன்பொருள் கொடுக்க தெரியாதா? இவர்கிட்ட இல்லாத பணமா, இவர்கிட்ட இல்லாத நகையா? சேரமான் பெருமாளுக்கு அவர் பூஜை பண்ணுறதுல அவ்வளோ பெருமை. உன் பூஜை என்ன பூஜை, இவன் ஏன் உன் போல் தன் போல் என் மேலே ரொம்ப பாசம் உள்ள, என் மேலே ரொம்ப அன்பு கொண்டவன், இந்த யாழ்ப்பாணரை அனுப்பி வைக்கிறேன், நீ அவருக்கு பொன்பொருள் இரு நிதி கொடுத்து அனுப்புன்னுவார். அந்த மாதிரி இவருடைய பெருமையை அவர்கிட்ட சொல்கிறதும் அவருடைய பெருமையை கொண்டாந்து இவர்கிட்ட சொல்கிறதும் என் பெருமானுக்கு பெரிய ஆடல். இல்லைன்னா அவ்வளோ பொருட்செலவு பண்ணி காஞ்சிபுரத்தில் கோயில் கட்டுறான் இந்த ராஜா.
உன் கும்பாபிஷேகத்துக்கு நான் வரமாட்டேன், என்னுடைய அன்பன் ஒருத்தன் கோயில் கட்டுறான், அங்கே அந்த ஊருக்கு நான் போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவார்.
அங்கே திருநின்றவூர்
அங்கே போய் கேட்டால் கோயிலும் இல்லை எதுவும் இல்லை, யாருன்னு கேட்டால் யாருக்கும் தெரியல. அப்புறம் அங்கே ஒரு பூசலார் நாயனார் இருக்கார், அவரை போய் கேட்டிங்கன்னா தெரியும்.
பூசலாங்க
அங்கே அந்த நாயனாரை, எங்கப்பா நீ கோயில் கட்டி வச்சுக்கிறியாமே? நான் கோயில் கட்டினது உங்களுக்கு எப்படி தெரியும்? சிவபெருமான் தான் சொன்னார், என்னுடைய கும்பாபிஷேகத்தை தள்ளி வை, எங்கள் கோயில் கும்பாபிஷேகத்தை தள்ளி வைன்னு சொல்லிட்டாரு. உன்னுடைய கோயில் கும்பாபிஷேகத்துக்கு இன்றைக்கி வரப்போறாராமே. அப்படியா, இந்த நேரத்துக்கு இந்த முகூர்த்தம் வச்சுருக்கேன், நான் மனசுலேயே கோயில் கட்டியிருக்கிறேன் அப்படின்வார். அந்த மாதிரி யாருடைய அன்பு எவ்வளோ பெருசு அப்படின்றத ஊர் அறிய உலகறிய காட்டுறதே சிவபெருமானுடைய திருவருள். அவருடைய அருளை பெற்றுட்டோம்னா நம்மளை அப்படி உலகளாவி வச்சுடுவார். எனக்கு அப்படிதான் எங்கள் அப்பனுடைய திருவருள் எனக்கு இருக்குதுன்னு எனக்கு பரிபூர்ணமாக தெரிஞ்சது இதனால தான். எங்கள் அப்பனை நான் பாடும்போது அப்போ எனக்கு தேவாரம் திருவாசகம் தெரியாது. அப்போ நான் பாடுவேன், என்னப்பன் அல்லவா என் தாயும் அல்லவா பொன்னப்பன் அல்லவா பொன்னம்பலத்தவா சொப்பனமோ உந்தன் எந்தன் அப்பன் திருவருள் இக்கணமேவியே ஆண்டு அருளனும் ஆடிய பாதனே அம்பலவாணனே நீ ஆண்ட கருணையை நாடே அறியணும். அவன் ஏழை அறிவேணும்னு அவர் பாடியிருப்பார். நான் என்ன பண்ணுவேன், இப்படி பாடுவேன், நாடே அறியணும், நீ ஆண்ட கருணையை நாடே அறியணும்னு. இப்படி இப்போ சொல்லிக்கிட்டே இருக்காளேன்னு சொல்லிட்டு யூடியூப்பில் என்னை போட்டு இதை நாடே அறியட்டும், புகழ நாடே அறியட்டும், பாட்டை எல்லாரும் கேட்கட்டும், ஒன்றுமே தெரியாத மக்கு இது, இது எப்படி நாடே அறிய வைக்கிறதுன்னு என்னை நாடு அறிய வச்சுட்டார் பாருங்க. இப்போ இங்கே மட்டும்தானா எல்லா உலகமே பார்க்குது என்ன, இவ ஒரு சிவனடியார் அப்படின்னுட்டு சிவனை பற்றி பேசுகிறவ அப்படின்றத எல்லாருக்கும் உணர்த்துறாரு. அது யாரோட பெருமை? எங்கள் அப்பனுடைய பெருமை. அவரை நம்ம கையில் பிடிச்சிக்கிட்டோம்னா நம்மளை அவர் மலை போல் வச்சுப்பார். வாங்க, இப்போ நாம் 11ஆம் திருமுறை சேரமான் பெருமாள் அருளி செய்தது
சேரமான் நாயனார் அருளி செய்த
7 பொன்வண்ண தந்தாதி. அவர் அந்தாதி பாடி வச்சிருக்காரு. அதில் 14 பாடல்களை பார்த்துட்டோம்.
4.
உங்களால் தான் பாடலை பெருசாக பாடினா கேட்க மாட்டேன்னு பயப்படுறீங்க. கொஞ்சம் கொஞ்சமாக ரெண்டு ரெண்டு பாடலாக மூணு மூணு பாடலாக கேட்டு அது வரையும் ஒரு பாடலை எடுத்துக்கிட்டு போய் பாடுறது நம்மளுக்கு சீக்கிரமாக உங்களுக்கும் தெரிஞ்சுக்கலாம்ன்றதுனால தான் நான் கொஞ்சம் கொஞ்சமாக இப்படியும் பாடலாம், இப்படியும் இப்படி தான் மொத்தமே பாடணுன்றதெல்லாம் கிடையாது. அந்த நாளில் அவங்க பாடி வச்சாங்க. அதை இப்போ நாம் படிக்கும்போது காலத்துக்கு தக்கன எல்லாத்தையும் நம்ம மாற்றிக்கிறோம். ஒவ்வொரு பதிகமாக பாடுங்க, ஒவ்வொரு நாளைக்கு ஒவ்வொரு பதிகமாக பாடுங்க. திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
அலையார் புனல் அனல் 15வது பாடல்லேருந்து பாடுறோம். அலையார் புனல் அனல் ஞாயிறு அவனி மதியம் விண்கால் தொலையா உயிர் உடம்பாகிய சோதியை தொக்குமினோ தலையால் சுமந்தும் தடித்தும் கொடித்தேர் அரக்கன் என்னே கலையான் ஒரு விரல் தாங்ககில்லான் விட்ட காரணமே. காரணன் காமரம் பாடவோர் காமர் அன்பு ஊடுற தன் தாரணங்காக தளர்கின்ற தையலை தாங்குவார் யார்? போரணி வெற்கண் புனற்படம் போர்த்தன பூஞ்சுணங்கு ஆர் ஏரணி கொங்கையும் பொற்படம் மூடி இருந்தனவே. இருந்தனம் எய்தியும் நின்றும் திரிந்தும் கிடந்து அலைந்தும் வருந்திய வாழ்க்கை தவிர்த்திடு போக நெஞ்சே மடவாள் பொருந்திய பாகத்து புண்ணியன் புண் இயல் சூலத்து எம்மான் திருந்திய போதவன் தானே கலையும் நம் தீவினையே. திருச்சிற்றம்பலம். 3 பாடல்களை பாடியிருக்கோம். இந்த 3 பாடல்களை இப்போ நம்ம மறுபடியும் படித்து பார்க்கலாம். அலையார் புனல் அனல் ஞாயிறு அவனி மதியம் விண்கால் தொலையா உயிர் உடம்பாகிய சோதி தொக்குமினோ தலையால் சுமந்தும் தடித்தும் கொடித்தேர் அரக்கன் என்னே கலையான் ஒரு விரல் தாங்ககில்லான் விட்ட காரணமே.
கொடி தாங்கி
காரணன் காமரம் பாடவோர் காமர் அம்பு ஊடுற தன் தார் அணங்காக தளர்கின்ற தையலை தாங்குவார் யார்? போரணி வெற்கண் புனற்படம் போர்த்தன பூஞ்சுணங்கார் ஏரணி கொங்கையும் பொற்படம் மூடி இருந்தனவே.
கொங்கையும்
இருந்தனம் எய்தியும் நின்றும் திரிந்தும் கிடந்து அலைந்தும் வருந்திய வாழ்க்கை தவிர்த்திடு போக நெஞ்சே மடவாள் பொருந்திய பாகத்து புண்ணியன் புன் இயல் சூலத்து எம்மான் திருந்திய போதவன் தானே களையும் நம் தீவினையே.
வருந்திய திருந்திய
அந்த சிவபெருமான வேண்ட நம்மளுடைய தீவினையெல்லாம் தீரும் அப்படின்னு சொல்லி சேரமான் பெருமாள் அருமையான பொன்வண்ண தந்தாதியை நம்மளுக்கு அருளி செய்திருக்கார்.
நாயனார் பொன்னன்
இதெல்லாம் 11ஆம் திருமுறை. இந்த 11ஆம் திருமுறையை துவக்கி வச்சதே சிவபெருமான் தான்.
திருமுகம்
சுந்தரருக்கே தில்லைவாழ் அந்தணர்னு அடி எடுத்து கொடுத்தாரு ஆரூரில். இந்த 11ஆம் திருமுறையில் திருமுக பாசுரம். அந்த தில்லைவாழ் அந்தணர்னு சொல்லுவாங்களே, அந்த தில்லைவாழ் அந்தணரில் 3000 பேராம் ஆகாயத்திலேருந்து மேலோகத்திலேருந்து வந்தவங்க. அந்த 3000 பேரில் 2999 பேர் தான்.
99 இருக்கிறாங்க அங்கே.
எல்லாரும் எண்ணின்னு வந்தால் அவ்வளோதான் இருக்குதுன்னாங்க. அப்போ 3000ஆவது ஆள் யார்? நான் தான் அப்படின்னாராம் நடராஜர். அந்த மாதிரி தில்லைவாழ் அந்தணர் தம் அடியார்க்கும் அடியேன், அந்த தில்லைவாழ் அந்தணர்லேயும் சிவபெருமான் தான் இருக்கார், அடியார் ரூபத்தில் அங்கேயும் இருக்கார்.
அதுதான் அடியார்
திருமுக பாசுரம் 11ஆம் திருமுறையில் முதல் பாசுரமே அவரோட தான்.
திருமுக பாதத்தில்
அந்த அதில் ஒரு மடல், ஒரு கடிதம் எழுதுறது எப்படின்னு அருமையாக எழுதியிருப்பார்.
முதல்ல ஆரம்பமே
இதை நான் ஏற்கனவே படித்து காமிச்சிருக்கேன். இதை தான் சேரமான் பெருமாளுக்கு எழுதுவார், பாணனுக்கு நீ கொடுத்து அனுப்பணும் அப்படின்னு சொல்லிட்டு. அந்த மாதிரி பாணபத்திரருக்கு பாணபத்திரன் தன் போல் என்பால் அன்பன், நீ பண்ணுறிய பூஜை அது இல்லைப்பா, உன்னை விட என் மேலே அவ்வளோ அன்பு.
பாணபத்திரன்
தன் போல் என்பால் அன்பன் தன்பால் காண்பது கருதி போந்தனன் மான் பொருள் கொடுத்து வர விடுப்பது.
கொடுத்து
அங்கே வச்சுக்காத, இங்கே அனுப்பி வச்சுடு, ஏன்னா அவன் யாழ் மீட்டுறதை கேட்காம எனக்கு தூக்கம் வராது அப்படின்னுட்டு அருமையான ஒரு பொருள் பதிந்த.
இருக்க முடியாது.
இது எதுக்கு காலம் பூரா அவர்கிட்டயே யாழ் வாசிச்சுக்கிட்டு இருக்கார், இவருடைய பெருமை உலகே அறியணும் அப்படின்னு சொல்லிட்டு அப்படி செஞ்சவர்.
அளவாயால் அதனால்
மதுரையில் வந்து அவர் யாழ் மீட்டும் போது அந்த யாழ் ஈரமாயிடுச்சுன்னா குரல் வித்தியாசமான சவுண்டு வரும்னு சொல்லிட்டு அவருக்கு சுந்தர பலகையிடுங்க. ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு ஆடல், என்னென்ன மாதிரி எப்படியெல்லாம் ஆட்கொண்டிருக்கார். அந்த மாதிரி சேரமான் பெருமாளை அப்படி ஒரு பூஜை பண்ணும்போது தடை இல்லாமல் பூஜை பண்ணுவார்.
சுந்தர பலகை கொடுத்து
இவருடைய சலங்கை சத்தம் கேட்டாதான் பூஜை முடிஞ்சிடுச்சுன்னு எழுந்துப்பார். முடியலைன்னா அன்னைக்கு அவரு உயிரையே விட்டுட தீர்மானிப்பார். எவ்வளோ ஒரு வெறித்தனம் பாருங்க. நம்ம பூஜை சரியாக செய்யலை, சிவபெருமான் நம்மளுக்கு அருள் பாலிக்கலை அப்படின்னு நினைக்கும் போது தெய்வத்தோடையே வாழ்ந்துருக்கிறாங்க. அவங்கெல்லாம் எப்படி ஒரு தன்னடக்கத்தோடு இருந்தாங்க பாருங்க.
அவங்களே
அந்த மாதிரி தெய்வத்து மேலே நம்பிக்கையோடு இருக்கணும். நம்பிக்கையோடு இருக்கிறதுனால தான் என்ன இன்றைக்கும் எங்கள் அப்பன் இந்த குழந்தை தெரியாமல் பாடிடுச்சு, இருந்தாலும் நம்ம இது கேட்டுடுதே என்ன செய்யறதுன்னு சொல்லிட்டு நாடே அறியணும்னு. அதுக்கப்புறம் நான் தேவாரம் திருவாசகம் பாடின பிறகு நந்தனார் இந்த மாதிரி பாடி வச்சிருக்காருன்னு, என் அப்பன் அல்லவா என் தாயும் அல்லவா பொன்னப்பன் அல்லவா பொன்னம்பலத்தவா சொப்பனமோ எந்த அப்பன் திருவருள் இக்கணம் மேவிய ஆண்டு அருளனும் ஆடிய பாதனே அம்பலவாணனே நீ ஆண்ட கருணையை இந்த ஏழை அறிவனோ அப்படின்னுட்டு அவர் பாடியிருக்காரு. எனக்கு தெரியாது. நீ ஆண்ட கருணையை நாடே அறியணும் அப்படின்னு நாடே அறிய வச்சுட்டார். இன்னைக்கு என்னுடைய சிவபெருமானுடைய புகழை பறைசாத்துறது இந்த நாடே அறியுது. என்னை மட்டும் சொல்லாதமா முருகரையும் பாடினார். நான் 63 நாயன்மார்களையும் அம்பாளையும் அம்பாளுடைய புகழ அபிராமி அந்தாதி நிறைய பாடல்கள் போட்டிருக்கேன்.
எல்லா திருப்புகழையும் அபிராமி அந்த 100 பாடி
நாங்கள் துர்கா பூஜையில் பாடுற பாடல்லாம் நிறைய போட்டிருக்கேன். இது மாதிரி இப்போ ஆடி மாதம் வருது இல்லையா, அதனால தான் இப்போ ட்ரெண்டிங் என்னவோ அதை பாடுவோம். ஏன்னா நம்மளுடைய மக்களை பற்றி தான் தெரியுமே, தெய்வத்தை வணங்கணும். ஆகையினால் அது இதெல்லாம் கொண்டு போய் சேர்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இப்போ நம்ம அம்பாளுடைய பாடல்களையும் பார்ப்போம். இது முடிஞ்ச பிறகு அம்பாளுடைய புகழையும் பாடுவோம். இப்போ இது வரைக்கும் கொண்டு வந்து சேர்த்தேன். இதையெல்லாம் கேட்டு நல்ல ஆதரவு கொடுங்க. நல்ல முறையில் சிவபெருமான் திருவருளை பெறணும்னு இந்த கன்னிகாபாரதி சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இதை எல்லாம் தெரிஞ்சவங்க வந்து பார்த்து குறை கூற வேணாம். திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
ஓம் நமச்சிவாயம்.
ஓம் நமச்சிவாய்.
நல்லதே நடக்கும், எங்கும் இறையருள் பெருகட்டும்.
எங்கும் இறை பெருமான் பெருமாள் நாயனார் நாயனார் திருவடிகளே போற்றி.
சேரமான் பெருமாள் நாயனார் திருவடிகளே போற்றி போற்றி.